கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கத்தின் பனிரெண்டாவது மகாசபை கூட்டம் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கத்தின் பனிரெண்டாவது மகாசபை கூட்டம் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு உதவி செயலாளர் மாணிக்கவாசகம் ரெட்டி வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து கவிதா மற்றும் குழுவினர் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் இனிதே துவங்கிய நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்க தலைவர் ஜெகநாதன் ரெட்டி தலைமை உரையாற்றினார். செயலாளர் நாகராஜ் ரெட்டி செயலாளர் அறிக்கையை வாசித்தார். பொருளாளர் ஆனந்தராஜ் ரெட்டி வரவு செலவு அறிக்கையை வாசித்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் பழனிசாமி கூறியதாவது: ரெட்டி இன மக்களின் ஒற்றுமை முன்னேற்றம் பற்றியும் மற்றும் சங்க இடத்தில் கட்டிடம் கட்டுவது குறித்தும் விரைவாக விளக்க உரையாற்றினார். சங்கத்தின் முன்னாள் தலைவரும் தற்போதைய கௌரவ தலைவருமான ராமசாமி ரெட்டி சமீபத்தில் தமிழக அரசால் துவக்கி வைக்கப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவித்தார். விழாவில் கௌரவ தலைவர்கள் வேலுச்சாமி ரெட்டி, சுப்பையன் ரெட்டி, ஜனார்த்தனன் ரெட்டி, நாராயணசாமி ரெட்டி, சந்திரன் ரெட்டி மற்றும் பலர் சங்கத்தின் வளர்ச்சிக்காக பல ஆலோசனைகளையும் வாழ்த்துக்களையும் எடுத்துரைத்தனர். இதனையடுத்து தமிழக அரசால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழக அரசின் சிறந்த மருத்துவர் விருது பெற்ற தனியார் மருத்துவமனையின் நிறுவனர் ஜனார்த்தனன் ரெட்டிக்கு இச்சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த கல்வியாண்டில் எண்பது சதவிகித விழுக்காட்டிற்கும் மேல் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகை வழங்கப்பட்டது. மேலும் கல்வி கற்க கட்டணம் செலுத்த இயலாத மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. ஆயுட்கால உறுப்பினர்கள் ஆகாதவர்கள் மகா சபையன்று ஆயுட்கால உறுப்பினர்களாக சேரவும், சங்கத்திற்கு சொந்தமான இடத்தின் கட்டிடங்கள் கட்டுவதற்கு கட்டிட நிதி வசூல் செய்வது தொடர்பான பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பெயர் ஜெகநாதன். நான் கோயம்புத்தூர் மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கத்தின் தலைவராக உள்ளேன். இந்த சங்கமானது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சங்கம் இன்று வந்து பன்னிரெண்டாவது பொது மகாசபை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சங்கம் பதிவு செய்யப்பட்டு பதிமூன்று ஆண்டுகளாக ஆகிவிட்டு ஆகியுள்ளது. சங்கத்தினுடைய நோக்கம் எங்களது ரெட்டி இன மக்களுக்கு எங்களால் இந்த சங்கத்தினால் எந்த அளவுக்கு உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்ய வேணும் என்ப என்பதற்காக. அதேபோல் படிப்பு வசதி கம்மியாக குறைவாக உள்ள குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை நன்கொடை வழங்குவது, அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பது போன்ற இது பணிகளும். மேலும் எங்களது சொந்த இடம் விசுவாசபுரத்தில் அறுபத்தி எட்டு சென்ட் உள்ளது. அதில் கல்யாண மண்டபம் கட்டுவதற்காக கட்டிட அனுமதி பெற்று பெற்றுக்கொண்டுள்ளோம். கூடிய விரைவில் அங்கு கட்டிடத்தை கட்ட உள்ளோம். எங்களது சங்கத்திற்காக வேண்டி எங்களது உறுப்பினர்களிடமிருந்து நாங்கள் பணம் வசூல் செய்யப்பட்ட பணத்தை நாங்கள் அதை அரசுக்கு கட்டி இந்த பணியை செய்து கொண்டுள்ளோம்.